கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா அறுபத்தி அறுபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உன் வாஸ் உன் மதில்கள் இரட்சிப்பென்றும் உன் வாசல்கள் துதி என்றும் சொல்லுவாய். பார்க்குறவங்க எல்லாரும் இதுவரை கொடுமை சந்தித்திருக்கோம், இனி கொடுமை இல்லை. ஏன்னா அந்த வசனம் தான் சொல்லுது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லையிலும் கேட்கப்பட மாட்டாது. எப்படி? உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பத்தில், உங்கள் உறவுகள் மத்தியில், உங்கள் சபையில் இதுவரை நிறைய கொடுமைகள் இருந்திருக்கும், நிறைய பரிதபிப்புகள் இருந்திருக்கும், நிறைய பிரச்சனை வந்திருக்கும். பல சபைகளில் சுற்றி சுற்றி பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய கொடுமை உங்களை விட்டு அகற்றப்பட்டிருக்கிறது. கடன்காரன் கொடுமைப்படுத்திட்டே இருந்திருப்பான், கடன் பட்டம் சூழ்நிலை அதை மாற்றி இருக்கிறார். அதுக்கு அடுத்தால அழிவும் நாசமும், எந்த ஒரு ஆபத்து கேடுபாடு ஒன்றும் இல்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறவங்க முதற்கொண்டு கர்த்தர் சுகத்தை கொடுக்கிற கர்த்தர் மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நிச்சயமா விசுவாசிங்க, நீங்க விசுவாசித்த நிச்சயமா சுகம் உண்டு. சுகத்தை கொடுக்கிற கர்த்தர். அது மட்டுமல்ல, எவ்வளவு அழகா சொல்ல, உங்க எல்லைகளில் இனி எதுவுமே கேட்கப்பட மாட்டாது. எந்த அழிவு நாசம் ஒன்றும் கேட்காது. கர்த்தருடைய துதி மட்டும் கேட்கப்படும். உங்க சுத்தி இருக்கிறவங்க துதிக்கிற குடும்பம்னு சொல்லுவாங்க. இது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லுவாங்க. முந்தின வசனத்துல சொல்றார், வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னை பொன்னை தருவாராம். வெண்கலம் இருக்கும், பொண்ணு தருவாராம். கல்லிலிருந்து ரெட் இரும்பு, இரும்புலேருந்து வெ வெண்கலம், வெண்கலத்திலேருந்து பொல் பொண்ணு. இதை கர்த்தரால் மட்டுமே கொடுக்க முடியும். இதுவரை உங்களை ஒடுக்கினவங்க பிள்ளைகளெல்லாம் உங்கள்கிட்ட வந்து பணிந்து உங்களோடு சமாதானம் ஆவார்கள். இனி உங்கள் துக்க நாட்கள்லாம் முடிந்து போது தைரியமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் நஷ்டம், கஷ்டம், அழிவு, நாசம் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போயிட்டு சந்தோஷமாக துதிக்க போறீங்க. மகிழ்ச்சியோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் நல்ல தகப்பனே, துதிக்கிற குடும்பம் என்று சொல்ல, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி ஆண்டவர் எல்லா வளங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.